Kathai Koodu. கதை கேட்போமா? <laughs>
மணி ஒன்பது. பரபரப்பாக தொடர்வண்டி நிலையத்தினுள் நுழைந்தேன். தாமதமாகிவிட்டது. பொதுவாக எட்டரை மணிக்கு வருவேன். ஓடி வந்ததில் வாங்கிய மூச்சை பலமாய் இழுத்து வெளித்தள்ளினேன். ஆயாசமாய் திரும்பிய போது மிக அருகில் அது கண்ணில் பட்டது. ஆம், அதுதான். என் கண்ணுக்குள் ஊடுருவி என் கருவிழிக்குள் சிக்கிய அழகிய, இல்லை பேரழகிய கருவண்டுக்கள். வண்டுக்கள் தானா? உண்மையில் வண்டுகளாய் இருந்தால் கையால் தள்ளியிருக்க வேண்டுமே. உறைந்தல்லவா போனேன். அந்த கணமே ஓரடி பின்னுக்கு நகர்ந்தேன். அந்த கருவிழிகள் ஒரு பெண்ணுக்கு சொந்தம் என்பதை அறிவு உணர்த்திய நொடி வியந்திருந்தேன். படபடப்பு அடங்கவில்லை. நான் இறங்க வேண்டிய இடமும் வந்தது. வெளியே வந்தேன். கார் வாங்கும் எண்ணம் இல்லை. சிஓஇ கட்டுவதை விட தொடர்வண்டிக்கு நடப்பது உடற்பயிற்சி என நினைத்து இதற்கு பழகியிருந்தேன். அன்று மருத்துவமனையில் கூட்டம் நிரம்பியிருந்தது. நான் ஒரு மருத்துவன். வழக்கமாக நான் மிகவும் கலகலப்பானவன். எனக்கென்று ஒரு ரசிகர் குழாம் மருத்துவமனையில் உண்டு. என்னிடம் வருபவர்களிடம் நான் அவ்வளவு பிரியமாக பேசுவேன். ஆனால் இன்று யாரையும் ஏறெடுத்து பார்க்க முடியாத அளவுக்கு இரு விழிகளே ஆக்கிரமித்திருந்தன. வேலையில் கவனம் செலுத்த முயன்றேன். அடுத்த நாள் வேலைக்கு கிளம்பும்போது குரங்கு மனம் வம்புக்கு அலைந்தது. இன்றும் ஒன்பது மணிக்கு போய் பார்ப்போம், அவள் வருகிறாளா என. நியாயமாக நான் அதை விரும்பாவிடில் தவிர்க்கதானே நினைக்கணும். ஆனால் அதை மீண்டும் செய்ய தூண்டும் உள்ளுணர்வு. எனக்கே நான் புதிரானேன். என்ன ஒரு மடத்தனம்! நான் ஏறும் அதே பெட்டியில் அவள் ஏறுவாளா? தொடர்வண்டிக்குள் நுழைந்தேன். சற்று நேரம் தலை குனிந்து முகம் மறைத்தேன். என் கண்ணில் அந்த தேடல் பாவத்தை குறைக்க முயன்றேன். மிக சாதாரணமாய் பார்ப்பது போல் நிமிர்ந்தேன். அதிர்ந்தேன். எனக்கு நேர் எதிரில் அவள் என்னையே பார்த்தபடி. எத்துணை முயன்றும் என் ஆச்சரிய பாவத்தை என்னால் இம்மியளவு கூட குறைக்க முடியவில்லை. இது தொடர்கதையானது. ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக வருவாள் என மனம் நம்பும் அளவில் அவள் நேவ நேரம் தவறாமையை கடைபிடித்தாள். அவள் எனக்காக தான் வருகிறாள் என என் மனதில் நிச்சயப்பட்ட பின் அவளை பார்த்து சிரிக்க முயன் முனைந்தேன். உட்கார்ந்திருந்தவளிடம் குனிந்து ஹாய் என்றேன். பக்கத்தில் அமர்ந்திருந்த சீன பாட்டி நான் உட்கார இடம் கேட்பதாய் நினைத்து எழுந்து சோச்சுவை சேலி, இங்கே உட்கார் என சீனத்தில் விழித்தார். நான் நோ நோ என்று அவரை உட்கார வைப்பதற்குள் படாத பாடுபட்டேன். அவர் மேலும் ஏதோ சொன்னார், எனக்கு புரியவில்லை. இந்த இடையூறால் அவளிடம் பேச முடியாமல் விலகினேன். இரண்டு நாட்கள் கழித்து அன்று அவளிடம் சொல்லியே தீர்வது என்று முடிவெடுத்து தொடர்வண்டி நிலையத்தில் நுழைந்தேன். ஒரு தூணின் பின்னிருந்து எட்டி பார்த்து கொண்டிருந்தாள். ஓ, நிதமும் என்னை இங்கிருந்து வேவு பார்த்துதான் நான் ஏறும் பெட்டிக்கு சரியாக ஏறுகிறாளா கள்ளி.
அவள் இருந்த தூணின் எதிர்ப்பக்கத்தில் அவளுக்கு பின்பக்கமாய் சென்றேன். அந்த தூணை நெருங்கி ஹலோ என்றேன். இது என்ன, என் குரல் போல் இல்லையே என்று நிமிர்ந்தால் என்னை விட நெடியவன் ஒருவன் என் எதிரில் அவளை மறு மறைத்தவாறு நின்றான். ஓ, ஹலோ, அவன் குரலா? இவன் எங்கிருந்து முளைத்தான் என நான் யோசிக்கும் போதே அந்த பெண் என்னை பார்த்து விட்டிருந்தாள். சட்டென்று அங்கிருந்து கிளம்பினாள். நான் அந்த நெடியவனிடம் ஒரு மன்னிப்பை உதிர்த்துவிட்டு அவளை பின்தொடர முயன்றேன். கூட்டத்தில் கலைந்தே விட்டாள். வீட்டிற்கு மாலை சோர்வாய் வந்தேன். அம்மா சொன்னாள், நாளை வீடு மாறி நாம் புதிதாக வாங்கியிருக்கும் கோண்டோ குடியிருப்புக்கு குடிபோக வேண்டும், ஞாபகம் இருக்கிறதா? உண்மையிலேயே இன்று தொடர்வண்டி நிலையத்தில் அவளை பார்க்க நினைத்ததே நான் வீடு மாறப்போவதை அவளிடம் சொல்லத்தான். என்னை காணாமல் தேடுவாளே என்றுதான் முடியாமல் போய்விட்டது. அடுத்த இரண்டு நாட்கள் புது வீட்டு வேலையில் சுறுசுறுப்பாக இயங்கினேன். மூன்றாம் நாள் வேலைக்கு கல கிளம்பினேன். நாளை மீண்டும் பழைய நிலையத்திற்கு போய் அவளை பார்ப்பது என முடிவு செய்தேன். அன்று மாலை வீட்டிற்கு நடந்து வந்தபோது என் கோண்டோவின் பின்பக்க வாசலில் சில ஹெச்டிபி குடியிருப்புகள் உண்டு. அதில் பொதுவாக இருக்கும் வெற்றிட தளத்தில் பலர் நின்றிருந்தார்கள். ஏதோ இரங்கல் கூட்டம் என புரிந்தது. நான் இந்த இடத்தை கடந்த போது என் பார்வையில் அவள் பட்டாள். இவள் எப்படி இங்கே என்று திகைத்த நான் கணமும் தாமதியாமல் அந்த கூட்டத்தில் நுழைந்து விட்டேன். அங்கு பெரும் புகைப்படமாய் அவள் அவள் இறந்து பனிரெண்டு நாட்கள் ஆனதாக அதில் எழுதியிருந்தது. அந்த தொடர்வண்டி நிலையத்தில் சீன பாட்டி சொன்னது காதில் அசிரீரியாக ஒலித்தது. அந்த இருக்கையில் டிஷ்யூ பேப்பர் கிடைக்குது, அதில் அமராதே.
நன்றி, வணக்கம்.